தமிழ் சினிமாவில் பல நடிகர்கள் இருக்கலாம், ஆனால் தோத்தாலும் ஜெயித்தாலும் எப்பவும் ஒரே மாதிரி இருக்கிறது சசிகுமார் தாங்க. ஜெயிச்சிட்டா ஆணவத்தில் ஆடவும் மாட்டார், தோத்துட்டா தோண்டு போய் உட்காரவும் மாட்டார். சமீபத்தில் ஃப்ரீடம் படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருந்தார். அப்போது பத்திரிகைக்காரங்கெல்லாம் கேட்டாங்க, எல்லா நடிகரோட பட ஈவெண்ட்டும் காலேஜில் ஸ்கூலில் வைக்கிறாங்க, உங்கள் படத்தோட ஈவெண்ட் வைக்க மாட்டீங்களான்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, கல்விக்கூடங்கள் என்பது படிப்பதற்கு மட்டும்தான். என்னோட பட ஈவெண்ட்டை காலேஜில் ஸ்கூலில் வச்சு பள்ளி மாணவர்கள் படிப்பை நான் கெடுக்க விரும்பலை அப்படின்னாரு. அப்புறம் ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா நடிகரெல்லாம் பன்மடங்கு சம்பளத்தை ஏற்றுறாங்க, உங்கள் டூரிஸ்ட் ஃபேமிலி 100 கோடி வசூல் பண்ணியிருக்கு, நீங்கள் சம்பளத்தை ஏற்றலையான்னு கேட்டதுக்கு, இன்றைக்கி புதுசாக வந்த இயக்குநர்கள் கதையை கையில் வச்சுக்கிட்டு ப்ரொடியூசர் கிடைக்காம சுற்றுறாங்க, நானும் சம்பளத்தை ஏற்றிட்டு அவங்க எங்கெங்கே போவாங்க, அவங்களுக்காக தான் நான் இருக்கிறேன், நான் என் சம்பளத்தை உயர்த்தவே மாட்டேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று சொன்னாருங்க, நான் எப்போதுமே ஜெயிச்ச இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன், புதுசாக வாய்ப்பு தேடி வரவங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுப்பேன், ஏன்னா அவங்கள தாங்க பல பேர் நிராகரிக்கிறாங்க, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் நான் வாய்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாருங்க. என்ன ஒரு நல்ல மனசு இல்லை.